வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த நிசான் பிக்கப் யாழ்ப்பாணத்தில் ஒரு இடத்துல விற்பனைக்காக வந்திருக்கு. இந்த பிக்கப் என்ன விலை, எத்தனையாவது ஓனர் என்றதை இந்த வீடியோவில் முழுமையாக பார்ப்போம். இந்த பிக்கப் ஒரு செகண்ட் ஓனர் பிக்கப், ஒரிஜினல் வளங்களோட நிற்கும் இந்த பிக்கப் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு புதிதாக ரீகண்டிஷன் செய்யப்பட்டது. இன்ஜின் எல்லாம் நூற்றுக்கு நூறு வீதமாக இருக்கிற இந்த பிக்கப் டயர் வளங்கள் அரை கண்டிஷனில் இருக்குது. இது ஒரு நிசான் பிக்கப், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு வரப்பட்ட செகண்ட் ஓனர் பிக்கப் தான். தற்சமயம் யாழ்ப்பாணத்தில் ஒரு குறைந்த விலைக்கு தான் விற்பனைக்காக வந்திருக்கு. இந்த பிக்கப் வந்து ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு இருபத்தி எட்டு லட்சத்துக்கு ஓனரால் வாங்கப்பட்ட பிக்கப் தற்சமயம் வெறும் பத்து லட்சம் ரூபாய்க்கு விற்பனைக்காக வந்திருக்கு. இந்த பிக்கப்பை வாங்குறவ வந்து உடனடியாக டிஸ்பிளேயில் உள்ள ஓனர்கிட்ட நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. உள் வளங்கள்ல இருந்து எல்லாம் க்ளீனாக தான் இருக்குது. இங்கே பாருங்கள், உள்ளுக்கு ரிவேர்ஸ் கேமராக்கள்ல இருந்து எல்லாம் இந்த வர்ற ஆண்டை பொறுத்து இப்போ கனகாலம் மண்டபடியாக அவ்வளோத்துக்கு இருக்குது. ஆனால் எல்லாம் ஒரு நல்ல நிலையில தான் இருக்குது. வந்து உங்களுக்கு தெரியும், நாற்பது வருஷத்துக்கு மேலே செகண்ட் ஓனர்ன்றபடியாக நீட்டான முறையில் வச்சிருந்துருக்கணும். உங்கள காலத்துக்கும் ரெண்டாவது ஓனர் தான் மாறி இருக்குது. ரெண்டாவது ஓனரும் கிட்டடியிலான் மாறி இருக்குது. மாறி ரீகண்டிஷன் செய்யப்பட்டது. பிரானியூவாக வந்தது ஜப்பான்லேருந்து வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ரீகண்டிஷன் செய்யப்பட்டது. தற்சமயம் ஒரு உக்களும் இல்லை, எல்லாம் க்ளீனான முறையில் பொடி தான் இருக்குது. இன்ஜினு நூற்றுக்கு நூறு வீதம் இருக்குது. இது ஒரு four wheel, Nissan four wheel. மணல்களுக்கு சேறுகளுக்கு எல்லா இடமும் நார்மலாக ஓடக்கூடியதாக இருக்கும். இந்த பிக்கப்பை டூரிஸ்ட் பிரதேசங்களுக்கும் ஓடுவதற்காக பயன்படுத்தலாம். அதை விட அரசன் சில நிறுவனங்களுக்கும் ஓடுவதற்காக பயன்படுத்தலாம். அதை விட நாங்கள் சில ஆன்லைன் போக்குவரத்துக்காகவும் இதை பா பாவிக்கலாம். இது வந்து கூடுதலாக எல்லா பாவனைக்காகவும் பயன்படுத்தலாம். இது இந்த இன்ஜின் வந்து நூற்றுக்கு நூறு வீதம் க்ளீனாக தான் இருக்குது. பொடிகளை பாருங்கள், ஒரு உட்கள் இருக்காது. நீட்டாக எல்லாம் செய்து இருக்குது. செய் க்ளீனான முறையில் செய்து இப்போ ரெண்டு மூன்று வருஷம்தான். இது வந்து இதுக்குரிய இதுக்கு வந்து லீசிங் போட முடியாது. பத்து லட்சம் தான் அவர் சொல்கிற விலை. அவர் வந்து கூடுதலான விலைக்கு எடுத்த அவர் விலைன்னு சொல்லியிருப்பார். அதை விட பத்து லட்சம் ரூபாய்க்கு இப்போ அவர் வெளிநாடு செல்வதற்காக உடனடியாக கொடுக்கறதுக்காக நிற்கிறார்.
இது பிக்கப்புக்கு ரிவர்ஸ் கேமராவிலிருந்து செட்டுகளிலிருந்து எல்லாம் இருக்குது. ஒரு நல்ல நிலையில் இருக்குது. இது அவசரமாக அவர் விற்பனைக்காக இந்த விலைக்கு கொடுக்குறார். புத்தகத்திலிருந்து டேக்ஸ், இன்சூரன்ஸ், புகை சர்டிஃபிகேட் எல்லாம் அப்படியே டாக்குமெண்ட்ஸ் இருக்குது. வேணுமென்றால் அப்படியே நீங்கள் உங்களோட பேருக்கு மாற்றி கொள்ளலாம். நான் உங்களுக்கு க்ளீனாக எடுத்து காட்டுறேன். என்னதுக்கான மினக்கெட்டு நீங்கள் தூர இடங்களில் இருக்கிறதுனாலும் இதை நம்பி வாங்கலாம். நீங்கள் பரிசோதித்து வாங்கலாம். கூடுதலாக ஆட்டோ இந்த அரைவாசி காசு இப்போ ஆட்டோ போகிற விலை ஆட்டோக்களை விட குறைந்த எல்லாம் இருக்குது. இந்த டயர்களை அரை கண்டிஷனில் இருக்குது. ஓனர் சொல்லியிருந்தால் பார்ட்ஸுக்கு விற்றாலே பதினஞ்சு லட்சத்துக்கு விற்கலாம் உண்டு. அப்படி இது இந்த பழைய மாடல் பார்ட்ஸுகளுக்கே விலை கூட சிலது. ஓனர்கிட்ட நம்பரை டிஸ்பிளேயில் போட்டிருக்கிறேன். நன்றி. வீடியோ மாற்ற.